Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம லெமன் சிக்கன் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபியை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கால் கிலோ அளவுக்கு எலும்பில்லாத சிக்கனை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூட தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு டீஸ்பூன் மைதா, ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் சேர்த்துட்டு அரை லெமன் அளவுக்கு சாறு எடுத்துக்கோங்க. எடுத்து லைட்டாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சிக்கனை நம்ம சூடான எண்ணெயில் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு நிமிஷம் பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நேரம் பொரிக்கக்கூடாது. ரொம்ப நேரம் பொரிச்சோம்னா சிக்கன் ரொம்ப ரப்பரி ஆகிடும். இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் ஆனதும் சிக்கனை வெளியே எடுத்துருங்க. இதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து பத்து பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி, மூணு பச்சை மிளகா இதை எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. பூண்டு நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறம் நமக்கு லெமனோட தோல் இருக்கு இல்லையா, அது வேணும். அதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் துருவி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சோண்டு இருந்தால் போதும், ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக தான். அதையும் அந்த எண்ணெய் கூடயே சேர்த்ததுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், ஒரு லெமனோட சாறு இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதித்து வந்ததும் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சம் உப்பு. இந்த சாஸ்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போதும், ஏன்னா சிக்கனில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. இப்போ அது ஒரு கொலகொலப்பு தன்மை ஆகும். அந்த டைமில் நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா சிக்கனு, அதை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம சேர்த்த அந்த சாஸ் எல்லாம் சிக்கனோட நல்லா மிக்ஸ் ஆனதும் அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கடைசியில் ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு லெமன் சிக்கன் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கிளறி விட்டிங்கன்னா கொஞ்சம் ஜூஸி ஆகிடும். அவ்வளோதான், ஜூஸியான லெமன் சிக்கன் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you.